காவல் நிலைய மரணங்களை விசாரிக்க சிறப்பு தனி நீதிமன்றம் அமைத்து மூன்று மாதங்களில் தண்டனை வழங்க வேண்டும் என புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த மாதிரி காவல் நிலைய அதிகாரிகள் வேறு அதிகாரிகள் இது மாதிரி வந்து மனித உரிமை மீறல், சட்ட மீறல், ஏன்னா காவல்துறையை யாரும் கேள்வியே கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்ததுன்னா இது வந்து மீண்டும் ஒரு ஃபேசிஸ்ட் ரூல் ஆகி போயிடும், ஒரு ஃபேசிஸ்ட்டு ரூல் ஆகி போயிடும். அதனால் அது வந்து அது தடுத்து நிறுத்தப்படணும். அதனால் வந்து ஸ்பெஷல் கோர்ட், சிறப்பு நீதிமன்றங்கள் நிர்வாகப்பட்டு அந்த நீதிமன்றங்களில் எந்த காரணத்தை கொண்டும் நீதிபதிகள் இடம் காலியாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த எஸ்சி எஸ்டி கோர்ட்டில் பார்ப்பீங்க, அது எப்போ பார்த்தாலும் அது வந்து வேக்கண்ட்டாகவே இருக்கும். மகளிர் கோர்ட்டில் எப்போ பார்த்தாலும் இருக்கும். அதனால் அதை மட்டும் அந்த கோர்ட்டுகள் மட்டும் ஏன் நீ வேக்கண்ட்டாக இருக்குன்னு தெரியாதுங்க. ஸோ அதனால் வந்து எந்த காரணத்தை கொண்டும் அந்த நீதிமன்றங்கள் வந்து க நீதிபதிகள் காலி இல்லாமல் மூன்று மாத காலத்துக்குள்ளாக சார்ஜீட் போட்டு அந்த வழக்குகளை முடித்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு வந்து அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்து ஃபாஸ்ட் ட்ராக் மூலமாக இந்த வழக்கு முடிக்கணும். இங்கே இந்த நம்ம அஜித் அஜித்குமார் மேட்ருலேயும் வந்து அது உடனடியாக இப்போ நீங்கள் வந்து சிபிஐ போட்டுக்கிறீங்க, அந்த சிபிஐக்கும் மட்டும் இது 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 தமிழ்நாடு அரசே நடத்தியிருந்தால் நல்லா இருக்கும்னு என்னுடைய பொறுப்பு. ஆச்சா, இப்போ சிபிஐ கிட்ட கொடுத்தது மூலமாக வேணா எதிர்கட்சியினுடைய தாக்குதலிருந்து வந்து நீங்கள் வந்து இந்த நேரத்தை தப்பிக்கலாம். ஆனால் நீதியை உடனடியாக கண்ணில் பார்க்க முடியாது. இது ஐந்து வருஷம் கழித்து அவங்களுடைய அந்த அம்மாவுடையது, தம்பியினுடையது, சுற்றுவட்டத்தில் யார் சாட்சி சொல்வார்கள், அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. சரி, அதை அவங்க கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கூட சிபிஐ எடுக்கக்கூடியது வந்து மூன்று மாதத்துக்குள்ளாக சார்ஜீட் போட்டு அது வந்து நீதி வழங்கணும். தமிழ்நாட்டில் எல்லா கேஸையும் சிபிஐ இடத்துல ஒப்படைக்கிறதும் அப்போது இந்த அரசு வந்து நியாயமாக நடக்காது, இந்த அதிகாரிகள் நம்பத்தக்கதவர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ தான் தன்னுடைய துறையை சார்ந்தவர்களே தான் நான் வந்து இந்த வழக்கை வந்து இன்னொரு காவல்துறை அதிகாரத்தில் அவன் நேர்மையாக நடக்க மாட்டான் அப்படின்னு நம்புற மாதிரி இருக்குது. கொடுத்து நீங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொடுத்துட்டீங்க. ஆனால் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு இந்த மாதிரி காவல் நிலைய அதிகாரிகள் இந்த வழக்காக மட்டும் காவல் நிலைய சாவுகள், அத்துமீறல்கள், அடாவடிகள் இது இது பற்றி விசாரிப்பதற்கென்று தனி நீதிமன்றங்களும் ஒரு குறிப்பிட்ட கால வரையறையும் செய்து ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டுங்கிறது என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள்.